Hello friends, welcome to Kritikas cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்பைசியான டேஸ்டியான restaurant style chicken dum biryani தாங்க பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவில் சிக்கன் தம் பிரியாணியை வீட்லேயே ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chicken Dum biryani செய்கிறதுக்கு நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசியை ரெண்டு வாட்டி தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். இதில் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நான் அரிசி வந்து நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு நானூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். உப்பு எலுமிச்சை சாறு போட்டு நல்லா சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாத்தையும் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுடலாம். சிக்கனுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மசாஜ் பண்ணி விட்டுருக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி விட்ட பிறகு நாலு பெரிய சைஸ் பச்சை மிளகாவை சாப் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தாங்க சேர்த்துருக்கேன். அடுத்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ப்ரௌன் ஆனியன் கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு க கைப்பிடி புதினா சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை சேர்த்துருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கையிலேயே நல்லா மசாஜ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதாவது இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். இந்த கப்பில் மெஷர் பண்ணும்போது ரெண்டு கப் அளவுக்கு வந்துச்சு. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணும்போது சிக்கனுக்கு எல்லா ஸ்பைசஸும் நல்லா கோட் ஆகும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற விட்டுடலாம். அடுத்து பிரியாணிக்கு சாதம் வேக வைக்கலாம். அதுக்கு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஷாஜீரா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு தேவைப்படும் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா பெரிய ஏலக்காய் சொல்லுவோம் இல்லையா, கருப்பு ஏலக்காய், அதை சேர்த்துருக்கேன் ஒன்று. ஒரு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துருக்கேன். ஒரு மராட்டி மொட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துருக்கேன். நாலு நம்பர் அளவுக்கு கிராம்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு சின்ன சைஸ் பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வில் வச்சு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தோம்னா தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அடுத்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி அரிசி சேர்த்த பிறகு ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே தாங்க இருக்கணும், லோ ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். அப் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம சாதத்தை வேக விட்டோம்னா உள்ளேருந்து சாஃப்டாக வெந்து வந்துடும். நம்மளுக்கு இப்போதைக்கு மேலே மட்டும் சாஃப்டாக வெந்தால் போதும். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு எனக்கு சாதம் வெந்து வரத்துக்கு. வேகணுன்னா நல்லா வேகணும்னு அவசியம் இல்லைங்க. சாதம் உடையணுமே தவிர நசுக்குனா மெத்துன்னு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இருந்தால் போதும். சாதம் வெந்துகிட்டே இருக்கட்டும். இங்கே டம் போடுறதுக்கு நம்ம முதல்ல அந்த சிக்கனை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து சிக்கன் சேர்த்துருக்கேன். நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கிறேன். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஒரு லேயர் மாதிரி நம்ம சிக்கனை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்தோம்னா சாதம் சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா குக்காகி வந்துருச்சு. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சாதம் உடையதே தவிர மெத்துன்னு நசுங்கலை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் மேலே நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை லேயர் லேயராக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தோம்னா மொத்த சாதத்தையும் நம்ம லேயராக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. அடுத்து இது மேலே கரம் மசாலா தூள் இல்லைன்னா சிக்கன் பிரியாணி மசாலா தூள் இருக்கும் இல்லையா, அதை கூட லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுடலாம். அதுக்கடுத்து ப்ரௌன் ஆனியனை மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா ஃபுட் கலர் எல்லோ கலரை நான் பால் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மேலே கலருக்காக நான் ஊற்றிருக்கேன். வேணாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணி விட்டுடலாம். அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்த பிறகு குக்கர் மூடியை விசில் போட்டு நான் மூடியிருக்கேன். நான் சொல்கிற இந்த தம் பிரியாணியில் நம்ம கடாய் மேலேயோ இல்லை சுடு தண்ணி வச்சு தம் போடுறதோ இல்லை மாவு ஊட்டி தம் போடுறது எந்த விதமான ப்ராசஸும் இல்லைங்க.
நம்ம ஸ்ட்ரைட்டாக மூடியை போட்டு டம் போட்டுற வேண்டியது தான். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு குக்கரை தூக்கி மேலே வச்சிடலாம். இந்த தம் பிரியாணி முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே தாங்க வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா நாற்பது நிமிஷத்துக்கிட்ட ஆகிடுச்சு. சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நம்ம கையை ஈரம் பண்ணிவிட்டு குக்கரை தடவி விட்டோம்னா அங்கே இருக்கிற தண்ணி சுருண்டு சுருன்னு சத்தத்தோட எவாப்ரேட் ஆகிடும். இதுதாங்க நம்மளுக்கான சிம்டம்ஸ், சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுன்னு. இப்போ மேலே உள்ள விசிலை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பிரியாணியை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு கலக்கணும்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும் பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்திருக்குன்னு. பார்த்தீங்களா ரைஸ் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த டம் பிரியாணியை நம்ம ஒரு பேஷன் இல்லைன்னா பெரிய பாத்திரமாக இருக்கிற வேறு பாத்திரத்தில் நம்ம ஷிஃப்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் சிக்கன் தம் பிரியாணியை பேஷனில் தாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தோம்னா சிக்கன் பிரியாணியை பேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சாதம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. குக்கர் அடியில் பார்த்தோம்னா அடி பிடிக்கவே இல்லை. அவ்வளோதாங்க, சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சூடாக ஒரு ரைத்தா வச்சு சர்வ் பண்ணால் கூட போதும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாத சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் சிக்கன் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த தம் பிரியாணி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்றதை என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிருத்திகாஸ் குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.